Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நாம் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். என்னடா புதுசாக இருக்குது பேச அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம வெண்பா இருக்கா இல்லையா, அவள் இனிமேல் மல்லியம்மாட்ட பேச மாட்டேன்னு ஒரே ஓட்டம் ஓடுறா. என்னடா அரைச்சமா அரைக்கிறான்னு பார்க்குறீங்க. இல்லைங்க, வேறு ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்களன்னா, நம்ம மல்லியோட அண்ணா அண்ணி எல்லாம் இருக்காங்க இல்லையா, நாகு அவரோட ஹஸ்பண்ட், தங்கச்சிங்க, தம்பி எல்லாரும் அவங்கெல்லாம் நடுத்தெருவில் வந்து நின்றுட்டு இருக்காங்க பஸ் ஸ்டாண்டில். அவங்களுக்கு எங்கே போகிறது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நம்ம மல்லியும் விஜயும் நேராக அவங்கள பார்க்க போயிட்டுருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, விஜயை பார்த்து கேட்குறாங்க, உன்னால் பாரு என் குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது அப்படின்னு மல்லி விஜயை பிடிச்சி சண்டை போடுறாங்க. இதுக்கு விஜய் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பைத்தியம் மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நாகு இருந்துட்டு, விஜய் தம்பி உங்களால் தான் நாங்கள் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறோம், எங்கள் வாழ்க்கை வீணாக போச்சு, நீங்கள் எங்கள் பொண்ணை கூட்டு போனதுனால தான் எங்கள் குடும்பத்தோட பேர் கேட்டு பேர் கெட்டு எங்கள் ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் சேர்ந்து எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. நாங்கள் இப்போ எங்கே போகிறது, பசங்களை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு ஒன்றரை நாள் ஆச்சு, நீங்கள் ஏதாவது கண்டுக்கிறீங்களா, உங்களால் தான் எங்கள் குடும்பம் கெட்டு போச்சுன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்த விஜயோ, ஆமாங்க தப்பெல்லாம் என்னோடது தான், நான் தான் தேவையில்லாமல் மல்லியை அக்ரிமெண்ட் போட்டு நடிக்க கூப்பிட்டு போனேன், அதனால தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. உடனே மல்லியோ, அண்ணா தப்பெல்லாம் என்னோட தான், மன்னிச்சிருங்க அண்ணா அப்படின்றாங்க. உடனே எங்கள் அவரோட அண்ணா, இல்லைம்மா தப்பெல்லாம் உன்னோடது இல்லை, எல்லாம் அந்த நாகுவால தான், இவரோட பேராசையால தான் இப்படி கடன் வாங்கி அந்த கடனை தீர்க்கறதுக்காக நீ நடிக்க வேண்டியதாக போயிடுச்சு, உன்னை இந்த சூழ்நிலைக்கு தள்ளினதே நானுங்க தான், அதனால் நீ என்ன மன்னிச்சிருமான்னு ஒரு பக்கம் அழுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகு என்ன நான் பெருசாக பண்ணிட்டேன், ஏதோ கொஞ்சோண்டு ஆசைப்பட்டேன், எல்லாருமே நானும் நல்லா இருக்கணும் தான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம மல்லியோட அண்ணா இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு கத்துறாரு, நீ மூடுவாயே, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை, உன்னால தான் நம்ம மொத்தம் நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காருங்க. என்னங்க பண்ணுறது, என்னதான் அவங்க வீட்டில் இத்தனை நிம்மதியாக சந்தோஷமாக ஊரில் கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இப்போ சோத்துக்கே வழி இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கே போவாங்க, எப்படி இருப்பாங்க, ஒன்றுமே புரியலைங்க. அவங்க வாழ்க்கையை நினச்சா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. விஜய் ஏதாவது உதவி பண்ணுவாரா, இல்லை நடுத்தெருவில் மல்லியை கழட்டி விட்டு போயிடுவாரா? மல்லி ஏற்கனவே வெண்பாவை வெறுக்க வச்சுட்டாங்க, அவ்வளோதான் அந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறாங்க. இதுக்கப்புறம் மல்லி எங்கே போய் இருக்க போகிறாங்க, அவங்களோட வாழ்க்கை என்ன, எப்படி போக போகுதுன்னு தெரியலைங்க. எப்படியோங்க மல்லி சொன்ன மாதிரியே வெண்பாவுக்கு அம்மா வந்து நடிச்சிட்டாங்க. வெண்பா மனசுல ஒரு வெறுப்பை உண்டாக்கிட்டாங்க. அம்மானாலே சரியில்லை, கெட்டவங்க அப்படின்ட்டு ஒரு வெறுப்பை விதைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு கவலை இல்லைங்க, அவங்க கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் மல்லியோட வாழ்க்கை என்ன கொஷின் மார்க்கில் இருக்குங்க. அதை நினச்சா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, பார்க்குற உங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். எப்படியோங்க விஜய் நினச்ச மாதிரி அவங்க வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் மல்லி மல்லி குடும்பம்லாம் எங்கள் கிராமத்துக்கு திரும்ப போவாங்களா, அங்கே போய் வாழ்வாங்களா, இல்லை விஜய் கூட்டு போவாரா, இல்லை நடுத்தெருவில் விட்டு போவாரா அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இப்போ anyway, tata, see you, bye bye. Subscribe, share, like, comment பண்ணுங்கள்.